ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். நாம கோயிலுக்கு போய் கடவுளை கும்பிடுறோம். கடவுள் சிலையா இருக்கிறார், நம்ம கிட்ட பேச மாட்டார், பழக மாட்டார். அப்புறம் ஏன் போய் கும்பிடுறோம்? ஏன் தெரியுமா? கடவுளோட அருள் பார்வை பட்டாலே போதும். அவர் கருணையோட நம்மளை பார்த்தார்னா நம்ம பாவம் எல்லாம் போய் நமக்கு எல்லா நல்லதும் கிடைக்கும். அதுவும் பெருமாள் கோயில்ல காலங்காத்தால போகணும், விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவாங்க. பெருமாள் ராத்திரெல்லாம் தூங்கி காலையில எழுந்த உடனே குளிர்ச்சியா ஒரு பார்வை பார்க்கிறார் இல்லையா, அந்த பார்வை நம்ம மேல வேணுமா. இப்ப ஆண்டாள் இந்த பாட்டுல கிருஷ்ணர்கிட்ட நீ எங்களை குளிர்ச்சியா அருள் பார்வை கருணையோட பார் அப்படின்னு கேட்க போறா. எத்தனையோ பேர் உலகத்துல பிறக்கிறாங்க. ஆனா ரொம்ப கொஞ்சம் பேருக்கு தான் இந்த உலக வாழ்க்கை வேணாம், இது ரொம்ப கஷ்டமா துக்கமா இருக்கு, திரும்பி பிறக்காம கடவுள்கிட்ட போகணும்னு ஆசை பிறக்கும் இல்லையா? அவங்க நல்ல பக்தர்களா நல்ல குணத்தோட இந்த உலகத்துல இருப்பாங்க, கடவுள்கிட்டையும் போவாங்க. ஏன் அவங்களுக்கு மாத்திரம் எப்படி அப்படி அப்படின்னு கேட்டா வேதம் சொல்லுது, ஒருத்தர் பிறக்கும் போது அவர் மேல மதுசூதனன், அதாவது பெருமாள், அவரோட கண் பார்வை கடாட்சம்னு சொல்லுவாங்க, அது பட்டுதுன்னா அவங்க திரும்பி பிறக்க போறதே கிடையாது, அவர்கிட்டயே போய் சேர்ந்துடுவாங்க அப்படின்னு சொல்லுது. நேத்திக்கு ஆண்டாள், கண்ணா நாங்க உன் வீட்டு வாசல்ல வந்து உன்னோட புகழையும் நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு பாடிக்கிட்டே வந்தோம்னு சொன்னான். அதுவும் உன் எதிரிங்க பலம் தொலைஞ்சி கர்வம் இல்லாம வந்தாப்புல நாங்களும் வந்தோம் அப்படின்னு சொன்னான். இப்ப இந்த பாட்டுல உன் ஒருத்தனுக்கே அடிமை அப்படின்னு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, கண்ணா உன்னுடைய அருள் பார்வை, கருணையான பார்வை எங்க மேல படுறாப்புல குளிர்ச்சியா எங்களை பாரு அப்படின்னு வேண்ட போறா. நம்ம கிட்ட இருக்கிற பெரிய எதிரி எது தெரியுமா? நான், என்னது, எனக்கு அப்படிங்கிற அகங்காரம் தான். அது என்னது அகங்காரம்? நான், தான் அப்படிங்கிற திமிர். கடவுள் பக்தன்னா முதல்ல அது போகணும். எது? திமிர் போகணும், நான் அப்படிங்கிற அகங்காரம் போகணும். கடவுளுக்கு அடிமை அப்படின்னு நினைப்பு வரணும். அதை விட மேல போய் கடவுளுடைய பக்தர்களுக்கு அடிமை அப்படின்னு எண்ணம் வரணும். அத மாதிரி இப்ப ஆண்டாள் சொல்றான், நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் பெண்கள், நாங்கெல்லாம் வீட்டை விட்டு வரமாட்டோம், கண்ணன் வரட்டும் அப்படின்னு இத்தனை நாள் கிடந்தோம். கண்ணா உன்கிட்ட வர்றதுக்கு நாங்க இப்படி நாம் பெண்ணுன்னு சொல்லலாமா? இது தடையா இருந்தது, அதை உடைச்சிக்கிட்டு உன்கிட்ட வந்தோம் அப்படின்னு சொல்றா.
எப்படின்னு கேட்டான் கண்ணன். அதுக்கு ஆண்டாள் அழகா பெருசா பறந்து இருக்கக்கூடிய பெரிய பூமியில இருக்கக்கூடிய ராஜாக்கள் எல்லாம் அவங்களோட அகங்காரம், அதான் திமிர், அது தொலைஞ்சி உன்னோட சிம்மாசனம் அரியணை அதுக்கு கீழே கூட்டம் கூட்டமா வந்து கிடக்கிறாப்புல நாங்களும் வந்து உங்ககிட்ட சேர்ந்தோம் அப்படின்னு சொல்றா. ஒரு எறும்புக்கு கூட ஒரு சக்கரை துண்டை எடுத்தா என்னது அப்படின்னு கொஞ்சம் தலைய தூக்கும். நம்ம கிட்ட நல்ல செல்வம் சொத்து சுகம்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாம ரொம்ப படிச்சுட்டோம்னா, நம்ம கிட்ட ரொம்ப அழகு இருக்குன்னா, நாம ரொம்ப நல்ல குலத்துல பிறந்திருக்கிறோம் அப்படின்னா, பணக்காரன் அப்படின்னா ரொம்ப ஆனந்தமா இருக்கிறேன், நான் நல்லா படிச்சவன், நான் ரொம்ப அழகானவன், அப்புறம் மேல என்ன வரும், நான் தைரியசாலி, நான் ரொம்ப பலம் இருக்கிறவன் அப்படின்னு நான் நான் அப்படின்னு நம்ம கிட்ட ஏதாவது இருந்தாலே தலகணம் வந்துடும் இல்லையா? நமக்கு தலகணம் வந்தா என்ன பண்ணுவோம்? நம்மளை விட ஏழையா இருக்கிறவன், நம்மளை விட பலம் இல்லாதவன், நம்மளை விட பார்க்கறதுக்கு சுமாரா இருக்கிறவன், கஷ்டப்படுறவன், படிக்காதவன், அவனெல்லாம் பார்த்தா ரொம்ப தாழ்மையா நினைச்சு கர்வத்தோட பார்க்க தோணும் இல்லையா? என்னதான் இருந்தாலும் ஒரு ராஜா அப்படின்னாவே ராஜான்னாலே ஒரு திமிரு வந்துருமே. அதனால சொல்றார், அதெல்லாம் நிலையானது கிடையாது, நிரந்தரமா எல்லாரும் ராஜாவாவே இருந்துட முடியுமா? வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தவங்க எப்பவுமே சந்தோஷமா இருந்தாங்கன்னு சொல்லிட முடியுமா? அதே மாதிரி எப்பவுமே கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லிட முடியுமா? சுகமும் துக்கமும் மாறி மாறி தானே வரும். அதுதான் சொல்றா, எதுவுமே நிரந்தரம் இல்லையே. நேத்திக்கு ராஜாவா இருந்தவன் இன்னைக்கு பிச்சை எடுப்பான். ஒரு நோய் வந்ததுன்னா அழகு போயிடும். நான் என்னதான் குளத்துல பிறந்திருந்தாலும் பண்பு இல்லைன்னா மதிப்பு இருக்காது. அதனால பக்தனா இருந்தா இந்த அகங்காரம் கர்வம் இல்லாம பகவானுக்கும் அடியவர்களுக்கும் அடிமை அப்படின்னு இருக்கணும். இதத்தான் ஆண்டாள் இங்க சொல்றா. அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் அப்படின்னு சொல்றா. நம்மாழ்வார் ஒரு பாட்டுல இத கதையாவே சொல்றார். ஒரு ராஜா இருந்தான். அவன் பெரிய ராஜா, சக்கரவர்த்தி. அது என்னவோ தெரியல, சண்டை நடந்தது போர்ல இன்னொரு ராஜா கிட்ட தோத்துட்டான். மத்தவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க. புறமுதுகிட்டு ஓடுதல்னு சொல்லுவாங்கல்ல, இவன் உயிர் பொழைச்சி தப்பிச்சு வந்துட்டான். இப்ப யாராவது இந்த ராஜாவை பார்த்தா என்ன பண்ணுவாங்க? சிறை பிடிச்சுக்கிட்டு போய் அவனை சிறையில அடைச்சிருவாங்க, துன்பப்படுத்துவாங்க. அவன் அதுக்கு பயந்து என்ன பண்ணான், கருப்பு போர்வையை எடுத்து போத்திக்கிட்டான். நல்லா பல பல பலன்னு இருந்தவன் இப்ப தாடியெல்லாம் வளர்ந்து போய் உடம்பெல்லாம் அழுக்காயி குளிக்காம கருப்பு போர்வையை போத்துக்கிட்டு எங்கேயோ ஒரு ஊர்ல போய் ஓரமா ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருக்கான். யாருக்கும் தெரியாம மறைஞ்சு வாழறான்.
ஆனா பசி தாங்க முடியலையே, அதனால அங்க உடஞ்சி போன மண்பானை துண்டு, அந்த மண்பானை துண்டை எடுத்துக்கிட்டு போய் எல்லார்கிட்ட பிச்சை எடுப்போம் அப்படின்னு போறான். பகல்ல போனா மாட்டிக்குவோம், அதனால ராத்திரில போறான். இவனுக்கு பசி மயக்கம் வேற. தெரியாம என்ன பண்ணிட்டான், ஒரு கருப்பு நாய், இருட்டுல கண்ணு தெரியல, அந்த கருப்பு நாயை மிதிச்சிட்டான். அந்த நாய் இவன் கருப்பு போர்வையை போத்தி இருக்கிறதுனால கொலைச்சி அவனை நல்லா கடிச்சிருச்சு. பாருங்க, ஒரு பெரிய ராஜாவா இருந்தவன் நீ பிச்சை எடுத்து ஒரு நாய் கடிச்சு கஷ்டப்படுற நிலைக்கு போயிட்டான் இல்லையா? அதனாலதான் ஆழ்வார் சொல்றார், ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர் கருணாய் கவர்ந்த காலர் சிதகிய பானையர் பெருநாடு காண இம்மையிலே பிச்சைதாம் கொள்வர் திருநாரணன் தாள் காலம்பெறச் சிந்தித்துய்மினோ அப்படின்னு சொல்றார். அப்ப எல்லாம் எப்பவும் கடவுள்னா ஸ்ரீமன் நாராயணன் திருமால், அந்த தெய்வத்துடைய பாதத்தை போய் பிடிச்சுக்கோங்கோ, என்கிட்ட செல்வம் இருக்குன்னு திமிரோட இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றார். இப்ப எப்படி இருக்காங்க இந்த ராஜாக்கள் எல்லாம்? கண்ணனுடைய சிம்மாசனத்துல அவன் பாதத்துக்கிட்ட உட்கார்ந்து இருக்கிறவங்க தெரியுமா? திரும்பி ராஜ்யத்தை கொடுத்தா கூட போக மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் பாதத்திலே விழுந்து கிடக்கிறா போல இருக்கிறாங்க. நாங்களும் அப்படிதான் வந்தோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. ஆழ்வார்கள்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுல குலசேகரர் அப்படின்னு ஒரு ஆழ்வார், அவர் தான் கேரள தேசத்துல பிறந்தவர். அவர் பெரிய ராஜா, சேர சோழ பாண்டிய நாட்டுக்கே ராஜாவா இருந்தார். திருமங்கை மன்னன், அவர் குறுநில மன்னனா இருந்தார். அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய ராஜ்யத்தை விட்டு தான் ராஜான்றதை விட்டுட்டு கிருஷ்ண பக்தர்களா ஆயிட்டாங்க இல்லையா? கிருஷ்ணர் இப்ப கேக்குறார், என்கிட்ட வந்துட்டீங்க இல்லம்மா, நீங்க என்கிட்ட வந்துட்டீங்க, என் பாதத்துக்கிட்ட உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா ஆண்டாள், உங்க வேலை முடிஞ்சு போச்சு இல்லையா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆண்டாள், வந்துட்டோம், ஆனா இன்னும் பலன் கிடைக்கலையே, அதை குடு அப்படின்னு கேக்குறா. அதான் அழகான அருள் பார்வை, குளிர எங்களை பார் அப்படின்னு கேக்குறா. எப்படி பார்க்கணும்? நம்ம கோயில்லெல்லாம் போனா மணி பார்க்கறோம்ல, வீட்டுல கூட பூஜை செய்யும் போது மணி அடிப்போமே, அந்த மணி பார்த்திருக்கீங்களா? அது வாய் பாதி திறந்து பாதி மூடினா மாதிரி இருக்கும் அந்த மணிக்கு இல்லையா? அது போல கிருஷ்ணா, நீ முழுசா திறந்து கண்ணை பார்த்தா கோபமா ஹிரண்யனை பாக்குறாப்புல, நீ கண்ணை மூடிக்கிட்டேன்னா யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. நீ என்ன பண்ண தெரியுமா? பாதி திறந்து பாதி மூடி பார்த்தன்னா அதுதான் கருணையோட பாக்குற பார்வை. நீ என்ன பண்ணணும்? உன்னோட தாமரைய போல செவந்த கண்ணால கொஞ்சம் கொஞ்சமா நாங்க தாங்குற அளவுக்கு சந்திரன் சூரியன், சந்திரன்னா குளிர்ச்சியா இருக்கணும், சூரியன்னா ரொம்ப பல பல பலான்னு இருக்கணும், வெப்பம்னு வச்சுக்க கூடாது. சூரியன்னு சொன்னா பிரைட், நல்லா பல பல பலான்னு இருக்கிறது இல்லையா, பிரகாசமா இருக்கணும். அப்ப சந்திரனும் சூரியனும் எழுந்தா எப்படி இருக்கும்? குளிர்ச்சியா ப நல்லா வெளிச்சமா இருக்கிற மாதிரியா எங்களை குளிர்ச்சியா பாரு, அசுரர்களை பாக்குறாப்புல கோபமா பார்க்காத. உன்னோட கண் தாமரையை போல கண், தாமரை என்ன பண்ணும்? சந்திரனை பார்த்தா மூடிக்கும், உன் கண்ணு என்ன ஆகும்? மூடிக்கோ. அதே போல சூரியனை பார்த்தா திறந்துக்கோ. அப்போ உன் கண்ணு எப்படி இருக்கணும் தெரியுமா? பாதி திறந்து பாதி மூடி இருக்கணும். அப்படின்னா மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல அப்படின்னு எங்களை நீ கருணையோட பார்த்தன்னா எங்க சாபம் எல்லாம் போயிடும், எங்க கஷ்டம் எல்லாம் போயிடும் அப்படின்னு ஆண்டாள் கண்ணனிடத்துல அருள் பார்வையை கேட்கிறா இந்த பாட்டுல. நாளைக்கு பார்க்க போற பாட்டுல கண்ணா நீ எழுந்து அழகா நடந்து வரணும் அப்படின்னு கேட்க போறா. எப்படி கேட்கறான்னு பாப்போமா? அங்கண்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கனிரண்டுங்கொண்டெங்கள் மேல் நோக்குதியேள். எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய், இழிந்தேல் ஓர் எம்பாவாய் அப்படின்னு பாட்டு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.